அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். திரு ராஜ்கிரண் ஐயா அவர்கள் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. எட்டாம் பாவம் மற்றும் பன்னிரெண்டாம் பாவங்கள் தீமையான பாவங்கள் என்று அறிவோம். ஆனால் ஏன் இதை தீமை என்கின்றோம்? அறிவியல் ரீதியாக விளக்கம் தேவை அப்படின்ட்டாரு. பொதுவாகவே நம்ம ஜோதிடத்தை பேசும்போது அறிவியல் அப்படின்னு சொன்னாவே அதில் கொஞ்சம் குழப்பம் வந்துடும். ஏன்னா அது ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கொஞ்சம் இது எல்லாமே ஒரு அனுமானம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தாலும் எட்டாவது வீட்டை ஏன் தீமையான பாவம் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, பொதுவாக பன் பன்னிரெண்டாவது வீடுங்கிறது மறைவு ஸ்தானம் சார். அதாவது ஒரு விஷயத்தோட ஆரம்பம் என்பது ஒன்றாவது வீடாக வச்சிடுறோம். பன்னிரெண்டாவது வீடு வந்து மறைவு அப்படின்னு வச்சிடுறோம். முடிவு அப்படிங்கிறது இயற்கையாகவே காரகங்கள் உருவான அமைப்பு. இந்த எட்டாவது பாவத்துக்கு மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்படி ஆகும்னா, அது ஏழாவது பாவங்கிறது சமம் அப்படின்னு சொல்லக்கூடிய சார். சமம் அப்படின்னா உதாரணத்துக்கு பத்து பேர் இருக்காங்க, அதில் ஐந்து பேர் ஒரு பக்கம் இருக்காரு, இன்னொரு பக்கம் வந்து ஐந்து பேர் அப்படின்னா நடுநிலை அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு தூரம் வந்து பத்து கிலோமீட்டர் இருக்குன்னா ஐந்து கிலோமீட்டர் அப்படின்னா நடு நடு பகுதியில் அவர் இருக்காருன்ற மாதிரி. அப்போ ஆறாவது கிலோமீட்டர் போயிட்டாருன்னா அவர் நடுநிலை வந்து தாண்டிட்டார் அப்படிங்கிற மாதிரி. அப்போ இந்த எட்டாவது பாவங்கிறது என்ன ஆகுதுன்னா ஏழாவது பாவத்துக்கு அடுத்த பாவமாக போயிடுது. அப்போ நடுநிலையை கிராஸ் பண்ணிட்ட மாதிரி. இப்போ இப்போ இந்த பாவத்திலேருந்து நீங்கள் பார்க்கும்போது ஒன்றுக்கு ஒன்று முரண்பாடாக இருக்கும் சார். அதாவது இந்த எட்டாவது பாவத்திலிருந்து நம்ம குறிப்பிட்ட பாவத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு பாவத்துக்கும் ஆறு எட்டாக வரும். அதாவது நடுநிலை நடுநிலைங்கிறத ரொம்ப குறைக்கக்கூடிய பாவம், எப்படி இருக்கணுமோ அப்படி இல்லாத விஷயத்தை கொடுக்கக்கூடிய பாவம் அப்படிங்கிறத நாம் வந்து ஆறாவது பாவங்கிறது உயர்ந்ததுன்னு சொல்கிறோம். எட்டாவது ஒரு பக்கம் உயர்ந்தது, இன்னொரு பக்கம் தாழ்ந்தது அப்படின்ற மாதிரி. அதாவது ஆறுனா உயர்ந்தது, எட்டுனா கெட்டதுன்னும் போது இங்கே இயற்கையாகவே அந்த அமைப்பில் வந்து இந்த எட்டாவது பாவத்தை நம்ம, அதாவது ஒரு பாவம் எட்டாவது பாவம்னாவே அது இன்னொரு பாவத்துக்கு ஆறாவது பாவமாக வரும். அது நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். எந்த பாவமாக இருந்தாலும் அது எட்ட ஒரு ஒரு வகையில் எட்டுனா இன்னொரு வகையில் வந்து அது வேறொரு பாவத்துக்கு ஆறு எட்டுங்கிற இந்த சஷ்டாங்க தோஷம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி வரும் சார். அதாவது ரெண்டுக்கு ஒன்பதாவது பாவம்னு பார்க்கும்போது ரெண்டுலேருந்து பார்க்கும்போது அது எட்டாவது வீடாகும், ஒன்பதுலேருந்து பார்க்கும்போது ஆறாவது வீடாக வரும். அந்த வகையில் இது வந்து எட்டு பன்னெண்டுங்கிறது சமமற்ற நிலையில இருக்கிறதால ஒன்று உயர்வு, இன்னொன்று அதாவது ஆறுங்கிறது மேடு, பன்னெண்டு பன்ன எட்டுங்கிறது பள்ளம் அப்படிங்கிற மீனிங்ல இந்த எட்டு பன்னெண்டுங்கிறது ஒரே திரிகோணம் அப்படிங்கிற வகையிலையும், இந்த திரிகோண பாவங்கள் ஒன்றை விட ஒன்று வலுவானது அப்படிங்கிற வகையிலையும் ரெண்டாவது ஒரே தன்மை வாய்ந்தது அப்படிங்கிற வகையிலையும் இதுல வந்து நம்ம தீமை அப்படின்னு எடுத்துக்கணும். பன்னெண்டாவது பாவத்துல தன்மை என்ன இருக்கோ அதே தன்மை எட்டாவது வீட்டுல இருக்கு அப்படிங்கிற மாதிரி. ஆனா இது அறிவியல் ரீதியான விளக்குங்கிறது அதை நம்ம எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. நம்ம திரிகோணம் அப்படிங்கிற வகையில் தான் எடுக்க முடியுது ஆக்சுவலா. அதாவது சமமற்றது அப்படிங்கிற வகையிலையும், அதாவது ஒரு குறிப்பிட்ட பாவம் எட்டாவது பாவமா வரும்போது அது ஆறு எட்டுங்கிற காம்பினேஷன் வந்துடும். இதே நீங்க வேற எந்த பாவத்தை எடுத்தீங்கன்னாலும் இப்போ மூணு பதினொன்று எடுத்தீங்கன்னா மூணு பதினொன்னாவே வரும். இந்த பக்கம் மூணுன்னா அந்த பக்கம் ரெண்டுமே சுபஸ்தானமா வந்துடும் ஆக்சுவலா. ஐந்து ஒன்பதுன்னா அதே மாதிரி வந்துடும். ஒற்றை நாலு பத்துனாலும் ஒண்ணுக்கு ஒண்ணு ரொம்ப மோசமா இருக்காது. இந்த ஆறு எட்டுங்கிறது ஒரு பங்கு அதிகமாகவும் இன்னொரு பங்கு டவுனாகவும் இருக்கிறதால இந்த எட்டாவது பாவத்தை நம்ம தீமைன்னு சொல்றோம்.